இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்மட வீட்டில் இருந்து தான் கார் சாவி வெளியில் போச்சு அப்படின்னு சொல்லியும் அதை யார் கொடுத்தாங்கன்னு தான் தெரியலன்னு சொல்லி முத்து சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணி, வீட்டில் இவ்வளவு பேர் இருக்கணும், ஏன் என்ன மட்டும் வந்து எல்லாரும் சொல்கிறீங்க, நான் இந்த மாதிரியான தப்பு எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிறார். அதற்கு விஜயா, முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்சி வச்சவதானே நீன்னு சொல்கிறார். மேலும் பொய் சொல்லி ஏமாத்துற ஆட்கள் என்ன வேணும்னாலும் சொல்லுவாங்க, என்ன வேணாலும் செய்வினம்னு சொல்கிறார். இதனை அடுத்து ரோகிணி, என்ன ஆண்டி எப்படி சொல்கிறீங்க, அப்போ நீங்களும் நான் தான் வந்து பண்ணினான்னு சொல்கிறீங்களான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு அண்ணாமலை முத்து யார் பண்ணாங்கன்னு வடிவாக கண்டுபிடிச்சிட்டு ஒரு முடிவெடுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து வந்து நேற்று ஸ்ருதியை வந்து கூப்பிட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நல்ல ரேட்டிங் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்டு ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். பிறகு வந்து ஸ்ருதி, ரவியால தான் உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நல்ல ரேட்டிங் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட நீத்து, நீங்கள் உங்கள் புருஷன்ன்றதால அப்படி சொல்கிறீங்க, அந்த ரேட்டிங்குக்கு வந்து காரணம் ரவி இல்லை, என்னோட எஃபெக்ட் தான்னு சொல்கிறார். பிறகு ரவி வந்து ஸ்ருதி எதுக்காக இப்படி வந்து கத்தி கொண்டிருக்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ஸ்ருதி ரவியை பார்த்து, இனி நீ இங்கே வேலை செய்ய வேணான்னு சொல்லி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிடுறார். அதுக்கு ரவி உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் அப்படியெல்லாம் உடனே வேலையை விட்டுட்டு வர முடியாதுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா வீட்டு வேலையை எல்லாத்தையுமே ரோஹிணியை செய்ய சொல்கிறார். அதை கேட்ட மீனா, இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு சொல்லி முத்துவை பார்த்து கேட்கிறார். பிறகு வந்து ரோஹிணி சிட்டியிடம் போய் செயினை வாங்கிட்டு ஒரிஜினலா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.